இன்று நாட்டின் கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டினை பொறுப்பேற்ற வேளையிலே மக்கள் இந்த நாட்டிலே அலை அலையாக திரண்டார்கள், பாதையிலே கிடந்தார்கள். ஒரு லிட்டர் பெட்ரோல் இல்லை, குழந்தைகளுக்கு ஒரு பால்மா இல்லை. ஒரு நாளைக்கு குறைந்தது பன்னிரண்டு பதிமூன்று மணித்தியாலங்கள் மின்சார கட்டுப்பாடு இருந்தது. எதிர்க்கட்சி தலைவர் அவர்களை கூப்பிட்டு ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருந்தால் நாட்டை பொறுப்படுங்கள், வந்து பாரமிடுங்கள் என்று. நாடு கவுளுகின்ற வேளையிலே எதிர்க்கட்சியிடம் தான் சாதாரணமாக பாரம் கொடுப்பார்கள். பங்களாதேஷ் என்று கவுண்டு கொண்டிருக்கின்றது, அங்கு ஜனாதிபதி வெளியேறுகின்றார், எதிர்க்கட்சி கொண்டு நாட்டை பாரமெடுத்தது. ஆனால் எமது டம்மி எதிர்க்கட்சி தலைவர் என்னத்தை கூறினார்? இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநரையும் திரைசேரியின் செயலாளரையும் வந்து எனக்கு விளக்கம் தாருங்கள் என்று கூறினார். எதிர்க்கட்சி தலைவர் என்ன செய்ய வேண்டும்? உடனடியாக அந்த நாட்டுக்கு மாற்று திட்டத்தை வெளிப்படுத்த வேண்டும். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் என்ன கூறியிருந்தார்? திரைசேரி செயலாளரும் மத்திய வங்கியின் ஆளுநரும் சென்று கர்சடி சில்வாவின் ஊடாக சந்தித்திருந்தார். இறுதியிலே குறிப்பிட்டிருந்தார்கள், நாட்டில் பணம் இல்லை, இந்த நாட்டை பாரமெடுத்தால் இந்த நாட்டை எவ்வாறு நடத்துவது, நம்மிடம் ஒன்றுமில்லை. ஆகவே முதுகை பின்காட்டி ஓடினார்கள். அதன் பிற்பாடுதான் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் நாட்டினை பொறுப்பேற்று தனி மனிதனாக நின்று இந்த நாட்டை பொறுப்பேற்று சர்வதேச நாடுகள் எல்லாம் இலங்கை நாடு கடன் கேட்க சென்ற போது கதவினை அடைத்திருந்தது. பழைய ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ மட்டும் சர்வதேச நாணய நிதியத்தினை பதினாறு தடவைகள் சென்றிருந்தார்கள், கதவு பூட்டப்பட்டது. பதினேழாவது தடவையாக எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி தனியே சென்றிருந்தார், கதவு திறக்கப்பட்டது, I M F sign பண்ணியது, நாட்டுக்குள் பணம் வந்தது, தட்டுப்பாடு குறைந்தது. எதிர்க்கட்சி தலைவரால் முடியுமா? முடியாது. அனுரகுமார திசாநாயக்கால் முடியுமா? முடியாது. ஆகவே இந்த நாட்டின் மக்கள் சிந்திக்க வேண்டும். இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய அனுபவம் உள்ள சர்வதேச ராஜதந்திரத்தினை கையிலே கொண்ட சிறந்த தலைவர் இந்த நாட்டிற்கு யார் என்று ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டில் இந்த பிரச்சனையை முடிவித்திருக்காவிட்டால் என்று சஜித் பிரேமதாசவோ அனுரகுமார திசாநாயக்கவோ இந்த நாட்டில் தேர்தலில் வாக்கு கேட்டு பாதைக்கு வர முடியுமா? கல்லறிந்திருப்பார்கள். ஆனால் இன்று நாடு சுமூகமான முறைக்கு வந்த வழியிலே அனைவரும் பாதையில் இறங்கி வாக்கு பிச்சை கேட்கின்றார்கள். கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் போட்ட பாதையில் தான் இன்று அனைவருமே தேர்தலில் களமிறங்கி இருக்கின்றார்கள். ஆகவே அன்பார்ந்த மக்களே, எமது இளைஞர் செல்வங்களே, மற்றும் இந்த கிழக்கின் நேசிக்கின்ற அனைத்து மக்களும் எங்கள் கௌரவ தலைவரின் பால் அணிதிரண்டு கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரித்து இந்த நாட்டத்தில் சுமூகமான ஒரு மாற்றத்துக்கு கொண்டு வந்து இந்த நாட்டை மீட்டு எதிர்கால அபிவிருத்தியை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு அனைத்து மக்களும் ஆதரவினை தர வேண்டும். அத்தோடு நேர்மையான, கௌரவமான, படித்த, கண்ணியமான ஒரே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்பதை அனைத்து மக்களுக்கும் தெரியும். ஏனென்றால் பரம்பரை இல்லாத மனிதர் தன்னுடைய காலத்தில் மக்களுக்கு ஏதாவது செய்து போட்டு போக வேண்டும் என்று துடிக்கின்ற ஒரு நேர்மையான ஜனாதிபதி. ஆகவே அவ்வாறுபட்ட ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்து இந்த நாட்டை சூட்சமான முறைக்கு கொண்டு செல்வதற்கு அனைவரும் ஆதரவு தர வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.